வணக்கம். விருச்சிக ராசியின் ஆட்டம் ஆரம்பமாக போகுதுங்க. இடம், பூமி, இடத்தால் லாபம், சொத்துக்களால் லாபம், இந்த மாதிரியான ஒரு யோகம் அப்படின்றது இந்த ஜூலை மாதம் இருக்க போகுதுங்க. ராஜா மாதிரி வாழ்கிற காலமாக ஜூலை மாதம் உங்களுக்கு அற்புதமாக இருக்குதுங்க. ஜூலை மாதம் பிறந்திருக்கு. இந்த மாதம் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் இருக்கும், கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள்லாம் என்னென்ன, இதில் இந்த மாதிரியான விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோஸ்க்கு லைக் பண்ணிவிட்டு தொடர்ச்சியாக பாருங்கள். அப்போ நவ கிரகங்களில் ஒரு மெயினாக ஒரு இடம் பூமி சம்மந்தப்பட்டதில் யோகத்தை கொடுக்கக்கூடியவர் இவர் வந்து உங்களுக்கு செவ்வாய் பகவான். அப்போ வந்து உங்களுக்கு விருச்சிக ராசிக்கு செவ்வாய் பகவான் தான் அதிபதியாக வரக்கூடியவர். அப்போ அவர் இப்போ ஜூலை மாதம் அப்படின்றதுல உங்களுக்கு விருச்சிக ராசிக்கு எப்படி உங்களுக்கு யோகத்தை கொடுக்க போகிறார், என்ன மாதிரியான விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படின்றதான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அப்போ விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஒரு அற்புதமான மாதமாக இருக்கக்கூடியதாக இந்த ஜூலை மாதம் இருக்குங்க. ராசிநாதன் 10ஆம் இடத்துல உங்களுக்கு அமர்ந்திருக்காரு. அப்போ இதுவரை உங்களுக்கு ஒரு வராத பணம் பாக்கிகள் எது எல்லாமே உங்களுக்கு வசூலாக போகுதுங்க. கையில் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த மாதம் ஒரு பணம் பொருளாதார நிலையில் எந்த வித தடை தடங்களும் இல்லாமல் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்குங்க. உங்களோட கனவு அப்படின்ற விஷயம் பலிதமாக போகுது. ரொம்ப நாளாக ஏதாவது ஒரு விஷயம் வேண்டி நீங்கள் முயற்சிகள் செஞ்சுருந்தீங்கன்னா அது ஒரு தொழில் மூலம் லாபம் வருமானம் அப்படின்ற விஷயம் கிடைத்து உங்களுக்கு வருமானம் கிடைக்க போகுது. நல்ல யோகமான களமாகவும் இது இருக்குது. அப்போ ஒரு தொழிலில் ஒரு சுத்தபத்தமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நீதி நேர்மை அந்த மாதிரியான விஷயங்களில் சிந்தித்து கவனமாக செயல்பட்டிங்கன்னா உங்களுக்கு லாபம், முன்னேற்றம், வளர்ச்சி எல்லாமே இருக்குங்க. அதை மட்டும் நீங்கள் கவனமாக பார்க்கணும். நேர்மை அப்படின்ற விஷயங்கள் இல்லாமல் வேறு மாதிரியாக நடந்து கொள்ளும்போது அதுக்கு தகுந்தாற் போல் ஒரு நமக்கு சரிவும் அப்படின்ற விஷயங்களும் ஏற்படும். அதை நம்ம கவனமாக இருக்கணும். அப்போ ஒரு நமக்கு வந்து குரு அப்படின்றது ஒரு 8ஆம் இடத்துல இருக்குது. அப்போ ரெண்டாம் பார்வையாக உங்களுக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்குதுங்க. குடும்பஸ்தானத்தை பார்க்குறதுனால தன வருமானம் கண்டிப்பாக வெளியூர் பயணங்கள் மூலம் நல்ல வருமானம் யோகம் அப்படின்றது கண்டிப்பாக கிடைக்கும்.
அப்போ ஒரு ரெண்டாம் இடத்தை பார்க்குறதுனாலே குடும்பத்தின் மூலமாக யாராவது ஒருவர் மூலமாக வருமானம் யாருக்காவது ஒருத்தருக்கு, குடும்பத்தில் 4 பேர் இருக்கும்னா ஒரு நமக்கு வேலை இருந்தால் இல்லாட்டி இன்னொருத்தருக்கு உங்களோட பார்ட்னருக்கு வேலை, அல்லது உங்களோட அண்ணன் தம்பி அப்படின்ட்டு இருக்கும்போது அது தம்பி இல்லாட்டி அண்ணனுக்கு வேலை அப்படின்றதுல குடும்பத்தில் யாருக்காவது ஒருவருக்கு வளர்ச்சி ஏற்றம் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். அப்போ குடும்ப வாழ்க்கை அப்படின்றது கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அப்போ உங்களுக்கு சுக்கிரன் அப்படின்றது பாருங்கள், அதுவுமே உங்களுக்கு 10ஆம் இடத்துலேருந்து 4ஆம் பார்வையாக விருச்சிக ராசியை பார்க்குதுங்க. அப்போ அழகு கலை அதில் அந்த மாதிரியான விஷயங்களில் இன்ட்ரெஸ்ட் சேரும். அப்போ அதே மாதிரியான ஒரு விஷயமும் இருக்குது. சுக்கிரனும் வலுவாக உங்களுக்கு யோகமாக இருக்கிறதால் சொத்து சம்மந்தப்பட்ட விஷயத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ராஜயோகம் அப்படின்றது கண்டிப்பாக இந்த ஜூலை மாதம் உங்களுக்கு இருக்குது. செவ்வாயும் சுக்கிரனும் இணைந்து ராசிக்கே 10ஆம் இடத்துலேருந்து ராசியை பார்ப்பதால் ஒரு அற்புதமான ராஜயோகம் கண்டிப்பாக இருக்குது. விருச்சிக ராசிக்காரங்க இந்த வீடியோ பதிவு கேட்டிருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு யோகம் இருக்குது. இப்போ சொன்னது எல்லாமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 60 to 70% நன்மைகள் கண்டிப்பாக நடக்கும். அவங்க அவங்களோட சுய ஜாதக வலுவை பொறுத்து அதை நீங்கள் மனதில் வச்சுக்கணும். ஏன் அப்படின்னு பார்க்கும்போது வலுவாக யோகமாக இருக்கும்போது கண்டிப்பாக நடக்கும். அது வந்து பாதிக்கப்பட்டு இருக்கும்போது சில தடங்கல் பிரச்சனைகள் வரும். 6, 8, 12 அதிபதிகளோட தசைகள் வருதா அப்படின்றதையும் நம்ம வாட்ச் பண்ணணும். இப்போ அதுக்கு தகுந்தாறு போலும் பலன்கள் மாறுபாடாக கண்டிப்பாக இருக்கும். அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். மேலும் சுயஜாதகம் பார்க்க 9047061238 இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களோட சுயஜாதகம் பார்க்க கான்டாக்ட் பண்ணலாம். குறைந்த ப்ரீமியம் மட்டுமே. மேலும் நம்மளோட சேனலில் இதுபோல் நிறைய வீடியோக்கள் பார்க்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோஸ்க்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.